இப்போ சோயா பீன்ஸ் எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் மல்லி இலை. இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதை பச்சை வாசனை போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பகுதி தக்காளி சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காரத்துக்கு மிளகா அரைச்சிருக்கோம். அப்போ பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க உங்களுடைய காரத்துக்கு தக்கன. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பொடி ஒரு. இதை இப்போ பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச சோயா பீன்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். உப்பு கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஜம்முன்னு சூப்பராக அருமையான கிரேவி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. குக்கர் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பட்டை, கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, இதில் கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, கருவேப்பிலை. இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
சிம்லேயே போட்டு இப்போ அதை வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு மிளகாய் காரத்துக்கு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு மூணு மிளகு, இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை லைட்டாக ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறோங்க. இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தண்ணி எவ்வளவோ அது அதுக்கு தக்க நம்ம ஊற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெஷர்லாம் எடுத்தாச்சு. பார்த்திங்களா, அருமையான வெஜிடபிள் குருமாங்க. இது பரோட்டா, சப்பாத்தி, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூட்டாங்க. கீ ரைஸுக்கு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நெய்ச்சோறு இதுக்கெல்லாம், ஜீரா ரைஸு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இப்போ இந்த டயத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை மல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சிம்பிளான வெஜ்ஜு kurma recipe தான் பார்த்துருக்கோம். சரி, இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பும் பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க, ரெண்டு நிமிஷம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை நல்லா இப்போ நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தேவையான நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ ஜஸ்ட்டு ஒன்று ஒரு கொதி வரட்டும். இப்போ நமக்கு கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணி ஊற போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது உருளைக்கிழங்கு குருமா நல்லா பூரிக்கு, சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்குலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி பூரி கிழங்கு வைக்காமல் இந்த மாதிரி கூட நம்ம வச்சு ஒரு சேஞ்ச் பண்ணி நம்ம கொடுக்கலாங்க வீட்டில். தேங்காய் ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி தான் எடுத்துருக்கோம். அதிக நேரம் கொதிக்கணும்னு வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அருமையான கிரேவி இப்போ ரெடியாயிருங்க. இந்த டயத்தில் ஒரு பாதி தக்காளி நான் கட் பண்ணி விதை இல்லாமல் நீங்கள் எடுத்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு நாள் நம்ம இருக்கணுங்க குருமா. ஏன்னா நம்ம இறக்கி வச்சதும் கொஞ்சம் செட் ஆகும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இறுகிக்கிறோம். நல்லா கிரேவி தன்மை அந்த நேரம் டயத்துக்கு நம்ம கரெக்டாக வந்துடும் சாப்பிட்ற டயத்துக்கு. இப்போ கொஞ்சம் மல்லியில் தூவிக்கங்க விருப்பப்பட்டால். இப்போ நம்மளுடைய அருமையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. இப்போ பச்சை பட்டாணி ஊற போட்டு எட்டு மணி நேரமாக எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டாணி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பூண்டு கொஞ்சமாக இடித்து வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சியும் காரத்துக்கு மிளகாய், இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்துக்குங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ பட்டாணி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஸ்டார் பூ இதற்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா, மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகாத்தூள் காரத்துக்கு. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க பொடி போடும்போது, இல்லைன்னா நமக்கு கருகிரும், டேஸ்ட்டு மாறிடும். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்குவோம். சிம்மிலே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போடாமல் தான் நம்ம வேக வச்சோம். ஏன்னா உப்பு போட்டால் பட்டாணி வேகாது. அதுக்காக நான் இப்படி தான் வைப்பேன் எங்கள் வீட்டில். பட்டாணி, உருளைக்கிழங்கு, பருப்பு போட்டால் நாங்கள் உப்பு போட்டு வேக வைக்க மாட்டோங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்களோ உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. எல்லாத்துக்குமே சைடிஷு சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி, பட்டாணி கிரேவி. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம் ஹை ஃப்ளேமில் வச்சு. ஒரு கொதி வந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோம், மூடி போட்டு. இப்போ இது நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? அருமையான பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த திக்னஸ்க்கு நம்ம எடுத்துக்கிறோம் நாங்கள். அப்போ தான் ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் தான் நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த இதுக்கு சைடிஷ் வேணுமோ அந்த இதுக்கு நீங்கள் வச்சுக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடலை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் முதல் நாள் நைட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஊற வைக்கலாம், ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கால் கிலோ எடுத்திருக்கேன் நான் கடலை. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிறோங்க. கடலை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். இப்போ விசில் வச்சு எடுத்துக்கலாம். கடலை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு பால் மாத்திரம் எடுத்துக்கலாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பால் செகண்டு பாலுன்னு வேண்டாம். நமக்கு பாலாயிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம் கடலை கிரேவிக்கு.
இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சுங்க. நம்ம எவ்வளோ கிரேவி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நானும் ஒரே பால் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் எடுக்கலாங்க. இப்போ நம்ம கடலை கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி சூடாயிருச்சுங்க. நான் ஏற்கனவே சிம்மில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லை நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கடலை கிரேவி செய்யும்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அது கூட பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், ஒரு கல்பாசி போட்டுக்கோங்க. இருந்தால் நல்லா ஃப்ளேவராக எடுத்து கொடுக்குங்க. கல்பாசி போடும்போது தான் நமக்கு கிரேவி, எந்த கிரேவி செஞ்சாலும் ஒரு கல்பாசி போட்டிங்களாக்கும் நல்லாயிருக்கும். அது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்குனது, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எல்லாம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துக்கலாங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸுன்றனால நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நமக்கு கடலை கிரேவிக்கு தக்காளி புளிப்பு ரொம்ப வேண்டாங்க, அதனால் ஒரு தக்காளி போட்டுக்கிட்டால் போதும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் காரத்துக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கிரேவி வைக்கிறீங்களோ அது தக்கன கொஞ்சம் மல்லிப்பொடி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கடலையும் போட்டுக்கலாம். கடலையும் போட்டுக்கலாங்க. கலந்து கொடுத்தாச்சு. நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பாலையும் ஊற்றிக்கலாம். ஏன்னா மசாலா எல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கியாச்சு. இதையும் ஊற்றிக்கலாம். இதுபோல் ஒரு முறையாவது இந்த மாதிரி கடலை கிரேவி வச்சு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலை கிரேவி தோசைக்கு, அப்பத்துக்கு, புட்டுக்கு, இடியப்பம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக சூப்பராக அருமையாக இருக்குங்க.
நான் சொன்ன மாதிரி தக்காளி குழைய வேண்டாங்க, அதனோட ஜூஸ் மாத்திரம் இறங்குனா போதும் நமக்கு. நல்லா அருமையாக இருக்குங்க. இது போல் கடலை கிரேவி ட்ரை பண்ணுங்கள் ஒரு முறையாவது. நம்ம வெங்காயம் வதங்கும் போது தான் உப்பு போட்டோம். இப்போ தேங்காய் பால் இதெல்லாம் ஊற்றுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, உப்பு இல்லை. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க, ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம இறக்கிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குதுங்க, கலந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். சிம்மில் போட்டதை பார்த்தீங்களா, சூப்பராக நான் சொன்ன மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சுங்க. சூப்பரான ஒரு கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நான் முட்டை தொலி உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் லைட்டாக மசாலா பரட்டி நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோங்க. நான் அதுக்கு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு தாங்க எடுத்துருக்கேங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இதை அப்படியே பரட்டிக்கிறோம். இப்போ லைட்டாக நம்ம கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ம மசாலா உள்ளே இறங்கி பிடிச்சிக்கிறோங்க. அதுக்காகத்தான். இப்போ முட்டை மசாலாலாம் பரட்டி வச்சுருக்கேங்க. அப்போ இதில் அந்த மாதிரி நம்ம பரட்டி வைக்கும்போது நல்லா அதில் உப்பு உரப்பு எல்லாம் இறங்கிரும், நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம் முட்டையை. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் ஊற்றிக்குங்க. இதுக்கு தீ கூட்டி வைக்க வேணாங்க, கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ போதுங்க. இந்த அதுக்கு நமக்கு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அதே இதில் இன்னொரு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ அதே இதில் நான் பட்டை கிராம்பு எல்லாம் மிக்ஸியும் நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். பட்டை கிராம்பு போடும்போது கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க, மேலே தெரிச்சிடும். இப்போ நான் ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடிச்சிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இடித்து போட்டிருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கு, அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அப்போ உங்களோட விருப்பத்தக்கன உப்பும் உரப்பும் பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா எவ்வளோ நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களா வெங்காயம், அதுக்கு தக்கன நீங்கள் உப்பு உரப்பு கூட்டிக்கோங்க. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறமேல் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் பொடியெல்லாம் சேர்த்துக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி அதையும் போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா பொடி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி உரப்புக்கு, அதையும் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகு பொடி, அதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நான் பெருசாக இருந்ததுனால ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. பின்ன புளிப்புக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். இல்லைன்னா நம்ம இந்த மசாலாலாம் ஒட்டி பிடிக்கும். நல்லா வெங்காயம் மடங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் சுடு தண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றுங்க, ஆனால் நல்லா இருக்காது. அதனால் நான் சுடு தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன், அது ஊற்றிக்கிடுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு அடை மூடி வச்சு வதக்கிடுவோம். அப்போ அந்த தண்ணியெலாம் வற்றி நமக்கு நல்லா ரோஸ்ட்டாக வரும் வெங்காயம்.
அப்படியே மூடி வச்சுக்கிறோங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வச்சுக்கிடுவோம். வெங்காயம் அதிலே நல்லா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம வதங்கி வரும்போது நல்லா ரோஸ்ட்டாக வரும் நமக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையும் போட்டுக்கலாம். பெப்பர் தூவி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்குவோம். நமக்கு இந்த அளவுக்குனாலும் வேணுங்க கிரே ரோஸ்ட்டு. அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி, அப்பம், தோசை எது கூடனாலும் நமக்கு நல்லா சா சோறுக்கும் கூட நல்லா சைடிஷாக வச்சுக்கலாங்க. நெய் சோறு இந்த மாதிரி நம்ம கூட வச்சு கூட சைடிஷாக வச்சாலும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வேணுங்க. பார்த்தீங்களா, எடுக்கும்போதே அப்படியே சாப்பிடணும்னு தோணுதா? ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கிடுவோங்க. அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு தெளிஞ்சு வரும். ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை ரோஸ்ட்லாம் எனக்கு பார்த்தீங்களா எண்ணெயெல்லாம் நல்லா தெளிவாக தெளிங்க மேலே நமக்கு. இப்போ முட்டை ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க.